அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு உள்ளிட்ட 12 மாநிலங்களில் சிறப்பு SIR, அதாவது தேர்தல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை செய்ய போவதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிக்கை விட்டிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக நம்மளுடைய முதல்வர் அவர்கள் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி, என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்புல நாளைக்கு தலைவர்கள் முதல் தொண்டர்கள் வரை இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை எப்படி எதிர்கொள்ளலாம், தவறுகள் நடக்காமல் வாக்கு திருட்டு நடக்காமல் எப்படி காப்பாற்றலாம். ஏன்னா வாக்கு தான் மக்களுடைய அடிப்படை வாக்குரிமை, அதுதான் மக்களுடைய அடிப்படை வாக்குரிமை. அது ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடியதும் வாக்குரிமை தான். அந்த ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் இந்த சிறப்பு SIR நாம தீவிரமாக கண்காணிக்கணும். பிஜேபி இந்த தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டு செய்யாமல் தடுப்பது எப்படி என்று சொல்லி நாளை அந்த எங்க நடக்குதுன்னாக்க கான்ஃபுளுயன்சஸ் அரங்கில் நடக்குது. அதாவது பவர் பாயிண்ட் 7 திடல்ல இந்த ஹோட்டல்ல தான் இது நடக்குது, இந்த கூட்டம் நடக்குது. எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைப்பது எப்படி, இந்த வாக்காளர் திருத்தத்தை எப்படி நம்ம எதிர்கொள்ள போறோம், இதை வெற்றியை மக்களுடைய வாக்குரிமை எப்படி காப்பாற்ற போறோம் என்ற அந்த கலந்துரையாடலோட இந்த கூட்டம் நாளை நடக்குது. அது மட்டும் இல்ல, அனைத்து கட்சி கூட்டத்துக்கும் நம்ம முதல்வர் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறாரு. இது எல்லாம் ஏன் இப்படி செய்ய, இந்த மாதிரி வேலைகள் செய்ய வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது என்று பார்த்தோம்னா, பீகார்ல 2-3 மாதங்களுக்கு சிறப்பு SIR அங்கதான் முதல்ல இதுக்கு தொடக்க புள்ளி அங்க நடந்தது. 65 லட்சம் வாக்காளர்களை எந்த ஒரு அறிவிப்பும் இன்றி நீக்கிட்டாங்க. இதை கண்டிச்சு காங்கிரஸ் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வாக்கு திருட்டு குறித்து பல்வேறு முறைகேடுகளை ஆதாரத்தோட வெளியிட்டார். பத்திரிகையாளர்களை சந்திச்சு ஆதாரத்தோட வீடியோ ஆவணங்களோட அந்த களத்துக்கு போயிட்டு யார் யாரை நீக்கியிருக்காங்க, எதனால நீக்கப்பட்டாங்க, நீக்கினவங்களாம் யாருன்னு பார்த்தா காங்கிரஸ்க்கு இவங்களுடைய வாக்கு உறுதி, அதாவது பிற்படுத்தப்பட்டோர், SC ST, இஸ்லாமியர்கள் போன்ற இவங்களுடைய வாக்கு காங்கிரஸ்க்கு தான் உறுதியாக போகும் என்று உறுதி செய்யப்பட்ட வாக்குகளை நீக்கியிருக்காங்க என்பதை ஆதாரத்தோட வெளியிட்டாரு. அதே சமயம் அவங்க சேர்த்த வாக்காளர்கள் யாருன்னு பார்த்தாக்க அவங்க வந்து அந்த ஊர்லயே இல்லாதவங்க, ஒரே வீட்டுல 100-200 பேர் வசிக்கிற மாதிரி இப்படி போலி வாக்காளர்கள் சேர்த்தனது. அதே போல அட்ரஸ் 0 நம்பர் உள்ள வாக்காளர்கள் லட்சக்கணக்கான பேர் சேர்த்தனவங்க. கேட்டதுக்கு அவங்க வந்து வீடற்றவர்கள், பிளாட்ஃபார்ம்ல வசிக்கிறவங்க, இப்படிலாம் இது வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் இந்த வாக்கு திருட்டு வந்து வழக்கு நடந்தது நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் நடக்கக்கூடாது என்பதற்காக தான் நம்ம முதல்வர் வந்து என் வாக்குச்சாவடி, என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்புல நாளைக்கு கூட்டம் நடத்துறாரு. இப்படி ஒரு ஆபத்தான காலகட்டத்துல நம்ம இருக்கும்போது, வாக்கு திருட்டு நடக்கும் இந்த காலகட்டத்துல நம்ம இருக்கும்போது இதை பத்தி இந்த மாதிரி முக்கியமான பிரச்சனைகள் பத்திலாம் நம்ம பேசாம ஒரு கூட்டத்தை பத்தி, ஒரு தற்குறி கூட்டத்தை பத்தி பேசும்படியாக இந்த தற்குறி கூட்டம் வச்சிருச்சு. இன்னைக்கு சோசியல் மீடியாவை எடுத்துக்கிட்டாக்க இந்த தற்குறி கூட்டம் என்னைக்கு அரசியலுக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சாங்களோ ஆரம்பிச்ச நாள்ல இருந்து எப்போதும் இந்த தற்குறிகள் செய்யற வேலையை, ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் செய்யாத அளவுக்கு இந்த தலைவர் வந்ததுல இருந்து தற்குறித்தனமா நடந்துகிட்டு இருக்கிறதுனால அதை பத்தியே நம்ம பேச வேண்டியதா இருக்குது. நான் யாரை பத்தி சொல்றேன்னு இன்ன வரைக்கும் புரிஞ்சிருப்பீங்க. தற்குறின்னும் போது நீங்க நினைச்ச மாதிரியே தான் அந்த நடிகனை பத்தி தான் நான் இப்ப வந்து பேசிட்டு இருக்கேன். அந்த நடிகன் கட்சி ஆரம்பிக்கிறேன் நான் வரேன்னு சொன்ன நாள்ல இருந்து நடிகனை பத்தி தான் அதிகம் பேசுறதா இருக்குது. நம்ம மக்களோட முக்கிய பிரச்சனைகள், நாட்டோட முக்கிய பிரச்சனைகளை வந்து பேசுறதுக்கு இல்லாம பண்ணிடுறாரு. அந்த அளவுக்கு தற்குறித்தனமா நடந்துட்டு இருக்காரு. அப்படி என்ன இன்னைக்கு நம்ம அந்த ஆளை பத்தி பேச வேண்டியது இருக்குதுன்னு பார்த்தோம்னா, கரூர்ல 41 பேர் இறந்தாங்க. அந்த 41 பேருக்கும் 30 நாள் ஆயிடுச்சு, இன்னும் இரங்கல் தெரிவிக்கல போகல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பல தரப்புல கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. இதுல அவங்க தரப்புல சொல்றது என்னன்னா, போலீஸ் அனுமதி கொடுக்கல, மெயில் அனுப்புனா ரிப்ளை பண்ணல, கரூர்ல வந்து மண்டபம் கிடைக்கல, இப்படி எல்லாம் காரணத்தை சொல்லிட்டு இருந்துட்டு இப்ப வந்துட்டு வழக்கம் போல பனையூருக்கு வர வைப்பாங்கன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தோம். ஆனா பனையூர் பண்ணையார்ன்ற பேர் வந்ததுனால என்ன பண்ணிட்டாருன்னா, மகாபலிபுரத்துக்கு அந்த 4.7 ஹோட்டலுக்கு வர வச்சு இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்காங்க. இந்த 41 குடும்பங்களையும் வர வச்சு சந்திச்சிருக்காரு. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்க, அதுல ஒரு சுயமரியாதை உள்ள ஒரு பெண், அந்த பெண்ணு ரமேஷோட மனைவி சங்கவி.
அந்த பொண்ணை காட்டுறேன் பாருங்க, சங்கவி, இந்த பொண்ணு தான். இந்த பொண்ணும் நான் என்ன வந்துதான் எனக்கு என் இல்லத்துக்கு வந்துதான் அவர் வந்து ஆறுதல் சொல்லணும், நான் அங்க போய் பார்க்க மாட்டேன் அவரை என்று சொல்லி அவர் அனுப்பின அந்த 20 லட்சம் ரூபாயும் திருப்பி அனுப்பியிருக்கு. நாம இது வரைக்கும் இப்படி என் மகன் போனா போயிட்டு போகுது, என் மகன் மாதிரியே விஜய் இருக்கிறாரு, அவரை நான் பாத்துக்கிறேன்னு சொன்ன தாயை பார்த்தோம். அதே போல என் பிள்ளை 2 பிள்ளை போனாலும் செத்து செத்து போயிடுச்சு, ஆனாலும் விஜய் வரணும், மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னு சொன்ன அந்த தாயவும் பார்த்தோம். என் தம்பி போனாலும் பரவாயில்ல, என் தம்பி போன இடத்துல இருந்து நான் விஜய் கட்சிக்கு வேலை செய்யறேன்னு சொன்ன அந்த அண்ணனமும் பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி பார்த்தோம். ஆனால் ஒரு பெண் சுயமரியாதை 41 பேர்ல தன் கணவனை ரமேஷ் என்ற அவங்க கணவனை இழந்த அந்த நிலையிலையும் என்னுடைய சுயமரியாதையை நான் இழக்க மாட்டேன் என்று சொல்லி, இதுதான் பெரியார் மண், இதுதான் பகுத்தறிவு மண். அந்த கல்ட் கலாச்சாரத்தை என் தலைவன் எது செஞ்சாலும் தப்பாகவே செஞ்சாலும் அதை நாங்க ஏத்துக்குவோம் என்று சொல்லிட்டு அந்த தப்பு செய்யற தலைவனுக்கும் முட்டு கொடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் தாக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்களே, அந்த தற்குறி கூட்டங்களுக்கு மத்தியில ஒரு சிங்க பெண்ணாக, சுயமரியாதை பெண்ணாக அந்த பெண் வந்து 20 லட்சம் ரூபாய திருப்பி அனுப்பிவிட்டு எனக்கு பதிலாக ரமேஷோட தங்கச்சியை கூட்டிட்டு போய் அங்க போய் பண்ணிட்டு இருக்காங்க, கூட்டிட்டு போய் உட்கார வச்சிட்டு இருக்காங்க என்று சொல்லி அந்த பொண்ணு மீடியாக்கள்ல பேட்டி கொடுத்துருக்கிறத நாம பார்த்துருக்குறோம். அந்த பொண்ணுக்கு இந்த நேரத்துல நம்ம வந்து ஆறுதலையும் அந்த பொண்ணோட தன்னம்பிக்கையும் துணிச்சலையும் பாராட்டலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பனையூர் பண்ணையார் வந்து ஏன் கரூருக்கு போகலன்னு சொல்லி கேட்டாக்க, அந்த தற்குறி அணில் குஞ்சுகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து போலீஸ் அனுமதி கொடுக்கல, மண்டபம் கொடுக்க மாட்டேன்றாங்க, கொடுக்க சொல்லி உடமாட்டிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு திமுக மேல பழிய போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு இந்திய மக்களோட இந்திய பிரஜை என்பவர்கள் அது யாராக இருந்தாலும் யார் வேணாலும் எங்க வேணாலும் போறதுக்கு அவங்க உங்களுக்கு உரிமை இருக்கு. நீங்க போலீஸ் ரிப்ளை பண்ணலன்னா நான் போவேன்னு போயிருந்தாக்க இன்ன வரைக்கும் உங்களுடைய அந்த அரசியல் ஸ்டேட்டஸ் இன்ன வரைக்கும் உயர்ந்திருக்கும். எந்த அளவுக்கு நீங்க உயர்ந்திருப்பீங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஆனால் அதை செய்யாம சும்மா நாச்சுக்கும் எங்களுக்கு மண்டபம் கொடுக்க விட மாட்டேங்கிறீங்கன்ட்டு ஒரு பொய்யான வதந்தியை பரப்பிட்டு இருக்கீங்க? ஏதாவது ஒரு மண்டபம் இதுல போய் நீங்க பேசினதாக கேட்டதாக ஆதாரத்தை வெளியிடணும். கொடுக்க மாட்டேன்னு சொன்ன மறுத்ததுக்கான ஆதாரத்தை வெளியிடணும். அப்படி மண்டபமே கிடைக்கலன்னா கூட எங்கேயாவது ஒரு பொது வெளியில வச்சு அந்த மக்களை வர வச்சு நீங்க சந்திச்சிருக்கணும். அதுதான் நியாயமுள்ள நாணயமுள்ள நாகரிகமான ஒரு மனிதன் செய்ய வேண்டிய வேலை. அந்த அடிப்படை வேலை கூட செய்யாம இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஆரம்பத்துல இருந்து ஒரு கேவலமான தரம் கெட்ட மட்டரகமான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இத முதல்ல நீங்க வந்து எல்லாத்துக்கும் சொல்லணும். அது என்னன்னா, சும்மா நச்சிக்கும் மண்டபம் கொடுக்காம திமுக அரசாங்கம் தடுக்குதுன்ட்டு போய் பேசுனாங்க. இது இப்ப மட்டும் தொடங்கல, ஆரம்பத்துல இருந்தே திமுக அரசாங்கத்தை எங்களை வந்து மிரட்ட பாக்குறாங்க, இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க இப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கோர்ட்ல கூட சொல்லியிருக்கிறாங்க, ஒரு நாள் முன்னாடி தான் எங்களுக்கு வந்து கரூர்ல கூட்டம் நடத்த அனுமதி கிடைச்சது. முன்னாடியே இந்த அனுமதி கொடுத்திருந்தாங்கனாக்க இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட கோர்ட்ல வந்து தவெக தரப்புல வாதிட்டு இருக்கிறாங்க. அப்போதும் தான் லேட்டா போனதுக்குண்டான காரணத்தை சொல்ல, அதனாலதான் இத்தனை கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இத்தனை உயிர் இழப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவங்க தப்ப அவங்க உணரவே இல்லை. இன்னொருத்தர் மேல பழிய போடுறதுக்கு மட்டும்தான், ஒரு கட்சி மேல ஒரு அரசு மேல பழிய சுமத்துறத மட்டும்தான் அவங்க வேலையா பார்த்துட்டு இருக்காங்களே ஒழிய, அவங்க சொல்ல போனா பிஜேபியோட மோசமான கூட்டமா இருக்குது இந்த தற்கொலை கூட்டம். நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். இப்ப இந்த இதுல என்ன வேலை பண்ணிருக்காங்கன்னா, இந்த 4.7 பாயிண்ட் என்ன ஹோட்டல்னாக்க, இப்ப இன்னைக்கு விஜய் சந்திக்கிற மீட்டிங் நடத்துறாங்கல்ல, 4.7 அந்த ஹோட்டல்ல இன்னைக்கு நாளைக்கு வந்து சிஎம் ப்ரோக்ராம் இருக்கும்போது இன்னைக்கு எப்படி அவங்களுக்கு அனுமதி கிடைச்சது? ஏன் அந்த ஹோட்டலுக்கே போய் தேடி போய் அங்க அனுமதி வாங்குறாங்க, அங்க நடத்துறதுக்கு பாக்குறாங்கன்னா, அவங்க ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல நாளைக்கு சிஎம் வந்து மீட்டிங் வச்சிருக்கிறாரு, அப்போ இன்னைக்கு எனக்கு அந்த ஹோட்டல் வேணும்னு கேட்டமாக்க சிஎம் ப்ரோக்ராம் இருக்குது என்பதற்காக நமக்கு வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க. இதை காரணமாக வச்சு நம்ம வந்து அந்த அரசாங்கத்தின் மேல பழி சுமத்தலாம், கெட்ட பேர் உண்டு பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணி ஒரு தரம் கெட்ட அரசியலை பண்ணாங்க. ஆனா அரசு என்ன பண்ணுனது, இவங்க ஆரம்பத்துல இருந்தே தரம் கெட்ட அரசியலை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நம்ம முதல்வர் ரொம்ப சாமர்த்தியமா புத்திசாலித்தனமா இவங்க தரம் கெட்ட அரசியலை படம் போட்டு காமிச்சிட்டு இருக்காரு. அதை வந்து இவங்க முகத்திரைய கிழிச்சிட்டு இருக்காரு.
நாளைக்கு ப்ரோக்ராமுக்கு இன்னைக்கு இவங்களுக்கு கொடுத்தாக்க அது சரி வராது என்று தெரிஞ்சிருந்தும் உடனே அரசாங்க கிட்ட தகவல் கேட்டிருப்பாங்க, இந்த மாதிரி கேட்குறாங்கன்னு அனுமதி கொடுத்துட்டாங்க. இங்க அனுமதி கொடுத்தவங்க இன்னைக்கு வந்துட்டு இன்னைக்கு மீட்டிங் நடத்தி முடிச்சுட்டாங்க. இங்க அனுமதி கொடுத்தவங்க கரூருக்கு எப்படி அனுமதி கொடுக்காம போயிருவாங்க? அப்போ ஒரு அரசாங்கத்தின் மீது தொடர்ந்து கெட்ட பேர், பொய்யான கெட்ட பேர் உண்டாக்க இவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்களை பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும். ஒரு தரங்கெட்ட அரசியல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் கூட எல்லாருமே சொல்றாங்க அரசியலுக்குன்னு ஒரு அறிவு வேணும். அரசியல் அறிவு இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஒரு சாதாரண ஒரு இது வரைக்கும் நம்மளுடைய பழக்கம் என்ன, யாராவது இறந்துட்டாங்கனாக்கா அவங்க வீட்டுக்கு போய் துக்கம் விசாரிக்கிறது இன்னைக்கு வரைக்கும் அத்தனை நடந்துட்டு இருக்குது. இதுக்கு எதுக்கு அரசியல் அறிவு தேவை? எனக்கு பாதுகாப்பு இல்லை, அங்க போனா பாதுகாப்பு இருக்காதுன்னு சொல்றவரு இவர் தானே அனிதா மரணத்துக்கு தனியா போய், அனிதா தங்கை இறந்தப்ப தனியா போய் துக்கம் விசாரிச்சுட்டு வந்தாரு. துப்பாக்கி சூட்டுல 13 பேர் இறந்தப்ப அப்ப போய் இப்ப துக்கம் அங்க போய் விசாரிச்சுட்டு வந்தாரு இல்லையா? அப்ப அங்கெல்லாம் இவரால் அப்பெல்லாம் பாதுகாப்பு கொடுத்து போக முடியுதுன்னா இப்ப ஏன் இவர் டிராமா ஆடிட்டு இருக்கிறாரு? ஏன் கீர்த்தி சுரேஷோட திருமணத்துக்கு தனி விமானம் புடிச்சு அங்க இவரால போக முடியுது இல்ல? சினிமா ஷூட்டிங்க்கு எப்படி போறாரு? அங்கெல்லாம் இவருக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்குது? இப்ப இந்த 30 நாளா வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருந்தவர் எங்கேயுமே போகாம இருந்திருப்பாரா? எப்படி அங்கெல்லாம் போறாரு? இப்ப நான் இனிமே ஷூட்டிங்க்கு போகணுமே, அப்ப எப்படி போவாரு? அப்பெல்லாம் எப்படி இவருக்கு பாதுகாப்பு இருக்கு? த்ரிஷா வீட்டுக்கு போறாரு, அப்பெல்லாம் எப்படி பாதுகாப்பு இருக்கும்? சும்மா இந்த அரசாங்கத்தின் மீது பழி சுமத்தி அதை வச்சு ஒரு தரம் கெட்ட அரசியல் செஞ்சிட்டு இருக்காரு என்பதற்கு உதாரணம் தான் இந்த இன்று நடந்த இந்த ஹோட்டல்ல நடந்த சம்பவம். அதேதான் அவர் தரங்கெட்ட அரசியல் செய்யறாருங்கிறத உடைச்சதும் அதே தான். நாளைக்கு சிஎம்க்கு அங்க மீட்டிங் இருக்கும்போது இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ கரூர்ல கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றது பொய் என்பதை இன்னைக்கு எல்லாமே வந்துட்டு எல்லா பொய் அந்த பழிச்சொல்லுக்கும் இன்றைய கூட்டம் வந்து பதில் சொல்லிருச்சு. அப்படித்தான் நம்ம சொல்ல முடியும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.